Welcome to Trending Cine Newzz. Zee தமிழில் இரவு 8:30 மணிக்கு வந்து ஒளிபரப்பாயிட்டிருக்க அண்ணா சீரியலில் நித்யாராம், மிர்ச்சி செந்தில் இவங்களோட சேர்ந்து பூவிலங்கு மோகன் இவங்கெல்லாம் வந்து காம்பினேஷனில் ஒர்க் ஆகிட்டுருக்கு. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஓரளவு பாப்புலர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த அண்ணா சீரியல் கிராமத்தை சார்ந்த கதை அப்படின்றதால மக்களை கொஞ்சம் ஓரளவு ரீச் ஆகிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். அப்பப்போ ரேட்டிங்லேயும் எட்டி பார்த்துட்டு வந்துட்டுருக்கு. தன்னுடைய பாசமான தங்கச்சிகளுடைய வாழ்க்கையை வந்துட்டு மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு அண்ணா வந்து படுற கஷ்டம் தான் இந்த அண்ணா சீரியல். இந்த சீரியல் தொடங்கின காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் நடிக்கிற நடிகர்கள் மட்டும் அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீரா கேரக்டரில் நடிச்சிருந்து வந்த ஒரு ஹீரோயின் வந்துட்டு அதுலேருந்து விலகிட்டதால் இன்னொரு ஒரு புது ஹீரோயின் வந்து இதில் கமிட் ஆகியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு கேரக்டர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முத்துப்பாண்டி அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த பிக் பாஸ் சத்யா வந்து பிக் பாஸில் போனதால் இவரை ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக வந்து அப்சல் ஹமீத் அப்படின்ற ஒரு ஆக்டரை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இவர் தான் வந்துட்டு முத்துப்பாண்டியா வந்து நடிக்க போகிறாரு அப்படின்ட்டு நேற்று எபிசோடில் இருந்து இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டு அப்சல் ஹமீது முத்துப்பாண்டியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் முத்துப்பாண்டியா நடிச்சிட்டு வந்த சத்யா வந்து மக்கள்கிட்ட ஓரளவு நல்லா ரீச் ஆயிருந்தார். இவருக்கு பதிலாக வந்திருக்க அப்சல் ஹமீது வந்துட்டு எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்றத போக போக பார்க்கலாம். இதே மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவும் லைக் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் போடுற வீடியோஸை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.